Hi friends, நாங்க தான் உங்கள் கார்த்தி சரோ.
ஒரு இனிப்பான, ஒரு சுவையான, ஒரு அழகான, ஒரு சந்தோஷமான நியூஸோட தான் நான் வந்திருக்கேன். இதுக்கே இத்தனை பில்டப்னு நினைக்காதீங்க.
இது ஒரு பில்டப்பான நியூஸ்.
எங்க வாழ்க்கையில எங்க வாழ்க்கையில வந்து இது வந்து இத்தனை வருஷத்துல இவரோட கனவுல வந்து இது நடந்திருக்கு.
ஆமா.
அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணி வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
அது என்ன ஒரு இனிப்பான செய்தியா இருக்கும் அப்படின்னு நீங்க யாராச்சும் சில பேர் கெஸ் பண்ணிருக்கீங்களா?
இது கிட்டத்தட்ட நடந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ஆ, ஒரு வாரம் ஆயிடுச்சு.
கிட்ட கிட்டத்தட்ட நடந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியும், ஒரு வாரம் எங்களால வீடியோ எப்படி போட முடியல அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அது வந்து ஏன் போட முடியலங்கிற வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து எப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா நாங்க வந்து அவங்க கிட்ட அவங்க கிட்ட இருந்து பர்மிஷனுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வந்து எங்களுக்கு நேத்து ஈவினிங் தான் வந்துட்டு, ஈவினிங் கூட இல்லை, நம்ம சாப்பிட்டு படுக்கையிலயோ ஒரு நைட்டு தான் நினைக்கிறேன் அவங்க ஃபோன் பண்ணி ஆஹ் இப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம், துக்கத்திலும் ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஆயிப்போச்சு. ஆஹ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே ஒரு பெரிய கனவுனா ஒரு நம்ம ஒரு ஸ்க்ரீன்ல வரணும், பிக் ஸ்க்ரீன்ல வரணும் அப்படின்னு. நான் இப்ப சொல்றப்பே நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆஹ் ஆமாங்க, மாமா வந்து ரீசெண்டா பாத்தீங்கன்னா அது வந்து அதுவுமே வந்து இதுக்காக முயற்சி நாங்க எதுவுமே எடுக்கல, அது வந்து தானாவா நடந்தது. திடீர்னு அந்த ப்ரோ தெரியும், இவர் கால் பண்ணி எப்பவுமே வந்து எப்படி இருக்கீங்க ப்ரோ, என்ன பண்றீங்க ப்ரோன்னு சொல்லி பேசுவாங்க. ஸோ அப்படி பேசையில தான் வந்துட்டு என்ன பண்றீங்க ப்ரோ அப்படின்னா, நான் இந்த மாதிரி ஷூட்ல இருக்கேன் அப்படின்னு. ப்ரோ ப்ரோ நீங்க வரீங்களா அப்படின்னு ஒரே வார்த்தை தான் கேட்டாங்க. அதுக்கு மேல வந்து எதுவுமே சொல்ல மாமா வந்து கிளம்பி போனாங்க. அது பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு நான் ஏழு மணிக்கு அங்கே இருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் போய் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு ஃபுல் டேவே வரவில்லை. அடுத்த நாள் காலைல அஞ்சு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தாங்க. அந்த நாள் ஃபுல்லாகவே ஷூட்டு தான் மாமாவுக்கு. ஸோ வந்து அவங்க அந்த டீம் வந்து நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க, நல்லாவே வந்து கேர் பண்ணி எல்லாமே எல்லாமே பண்ணாங்க. நான் ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கிட்டே இருந்தேன், என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா எப்படின்னா அவங்க அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்களாமா. அந்த டீமுக்கு வந்து ரொம்ப நன்றி. கார்த்தி சரோவுக்கு வந்து ரொம்ப நன்றி. எங்க மூலமா உங்களுக்கு வந்து நன்றி சொல்றோம்.
இதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. பட் வந்து நாங்க அதை யூஸ் பண்ணிக்கல. ஆனா அங்க போய் இருக்கிற மாதிரி வந்துச்சு. திடீர்னு சொன்னனால வந்துட்டு எங்களால போக முடியல உண்மையாலுமே. ஆஹ் இந்த வாய்ப்பும் பாத்தீங்கன்னா வந்து இதுவும் திடீர்னு வந்துதான், எதேச்சியா நடந்த ஒரு விஷயம்தான். ஆஹ் போனாங்க. நான்லாம் நான் எனக்கெல்லாம் சுத்தமா நம்பிக்கையே இல்லை.
நம்பிக்கை இல்லை. ஆக்சுவலா அது என் ஃப்ரெண்டு தான். அவரு எனக்கு தெரிஞ்சவர் தான். எனக்கு ரொம்ப பழக்கம், ரொம்ப நாள் பழக்கம் அவரு என் ஃப்ரெண்டு. ஸோ அவர் டைரக்டர் தான். அதாவது ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. பிக் மூவிக்கும் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஒரு டைரக்டர். அவரோட பேரு பார்த்தீங்கன்னா, அவர் பேரும் கார்த்தி தான், சரிங்களா? அவர் எங்க ஊர் பக்கம் தான், என் ஃப்ரெண்டு தான் அவரு. திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஷார்ட் இருக்கு ப்ரோ, ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, வாங்க, ஃபுல் நைட் இருக்கும் மாதிரி இருக்கும், நீ சீக்கிரம் முடிஞ்சாலும் கிளம்பிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இவ வந்து நம்பல. எங்க ஊர் சுத்த கிளம்பிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்ட போல, ஆஹ் ஏதோ ஒரு சாக்கடை கிடைச்சிருச்சு நீ வீட்டை விட்டு வெளியே சுத்துறதுக்கு அப்படின்னு மாதிரி நினைச்சிட்டு இருந்தா. இல்ல இல்ல அப்படியெல்லாம் கிடையாது. ஆஹ் கண்டிப்பா இது வந்து சீரியஸா தான் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. நம்ம போனோம் அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளை கூப்பிட்டு மதிச்சு கூப்பிட்டுருக்காங்க, ஏதோ நம்மளும் நடிப்போம் அப்படின்னு அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா? அந்த நம்பிக்கை நம்ம ஏன் கெடுக்கணும், சரி போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கடைசி வரைக்கும் போயிட்டு அங்க போய் செட்டப் எல்லாம் பார்த்து அதை நான் வீடியோ கால்ல காமிச்சதுக்கு அப்புறம் தான் மேடம் நம்புறாங்க.
இருந்தாலுமே வந்துட்டு நம்ம உள்ள போறோம் நடிக்கிறோம் அப்படிங்கிறத விட வந்து நம்ம அதுல வருவோமா அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும், யாருக்குமே இருக்கும்.
நிறைய இருக்கு.
நம்ம எத்தனை தான் வந்து மூவிக்கு எத்தனை தான் ஏதாச்சும் வாய்ப்பு கிடைச்சு நம்ம போனாலும் அந்த மூவில நம்ம இருக்கமா நம்ம கட் பண்ணி தூக்கிடுவாங்களா அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா. அது வந்து எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. சும்மா ஆள் இல்லாதக்காக ஆஹ் கூப்பிட்டுருக்காங்க, ஆள் பத்தலைங்கிறதுக்காக கூப்பிட்டுருப்பாங்க அப்படின்னு நினைச்சு நான் கிண்டல், சத்தியமாலுமே சொல்றேன், நான் கிண்டல் பண்ணிட்டு தான் இருந்தேன். நீ எல்லாம் வரமாட்ட மாமா, உன் மூஞ்சிக்கெல்லாம் யார் மாமா வந்து வாய்ப்பு கொடுக்க போறா, என்ன நீ வந்து சும்மா டைம் வேஸ்ட் பண்ற, அந்த நாள் ஃபுல்லா தூங்கல, விடிய விடிய தூங்காம இருந்து வீட்டுக்கு நாலு மணிக்கு வந்து தூங்குனாங்க. அந்த ஒரு ஆஹ் நான் ஆறு மணிக்கு நானும் தூங்கிட்டு எனக்கு தெரியல டைம் ஆறு மணிக்கு தான் விடிஞ்சு போச்சு.
நான் ஆறு மணிக்கு தான் வந்தேன்.
ஆமா வந்தாங்க, கொஞ்ச நேரம் தூங்குனாங்க, தம்பி ஸ்கூல் விடணும், எல்லாமே கரெக்டா இருந்துச்சு. சோ அந்த மாதிரி போச்சு. இவ்வளவு தூரம் நீ கஷ்டப்பட்டுட்டு இருந்து நைட்டு விடிய தூங்காம வந்திருக்கலாம் மாமா, நீ ஸ்கிரீன்ல வராம போயிட்டீன்னா எனக்கு கஷ்டமா போயிரும் மாமா, எனக்கு ரொம்ப இதா போயிரும். ஏன்னா அந்த அன்னைக்கு ஃபுல்லாவே வந்து உன்னோட டைம் வேஸ்ட்டு போய் நீ வருவோன்னு ஒரு நம்பிக்கையில நீ இருந்திருப்ப, நான் உன்னை கிண்டலும் பண்ணிட்டு இருந்தேன், இதெல்லாமே நினைச்சு நீ வரலைன்னா வந்துட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிருமாமா, ஆஹ் ஏன் இப்படி பண்ற அப்படின்னு அந்த அன்னைக்கு அடுத்த நாள் காலைல நான் பேசிட்டு சண்டை கட்டிட்டு தான் இருந்தேன். ஆஹ் பாக்கலாம் சரோ, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்ல எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு.
ஆஹ் அதான் சொன்ன பாருங்க, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நான் வந்துருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குன்னுலாம் இவர் சொன்னாரு. பட் இவருக்கு வந்து அஹ் சினி ஃபீல்டுல வந்து போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. நான் தான் வேணாம் ஆஹ் குறுக்காட்டி வச்சிருக்கேன் இவரை. இவரை வந்து மூணு மூணு வாய்ப்பு கிடைச்சதுல இந்த மூணாவது மூணாவது வாய்ப்பு இதுதான்.
தடுத்து வச்சிரு.
ஆஹ் ரெண்டாவது வாய்ப்புலயும் போனாரு, ஆஹ் அதுலயுமே வந்தாரு. ஆனா வந்து லாஸ்டா வந்துட்டு கூப்பிடையில போக முடியல. ஆஹ் இது வந்து மூணாவது வாய்ப்பு தான், இதுலதான் வந்து வந்திருக்காரு அப்படிங்கறத என்னால உண்மையாலுமே நம்பவே முடியல.
ஆஹ் ஃபுல்லாவே முடிச்சுட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அதை பத்தி எல்லாம் சொல்றதுக்கு. அவங்க திடீர்னு ஒரு தடவை வந்து அப்டேட் கொடுத்தாங்க. என்ன அப்டேட் அப்படின்னா, ஆஹ் ப்ரோ இந்த மாதிரி காலைல ஒரு ஒன்பது மணிக்கு இருக்க மாதிரி நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் முடிஞ்சிருச்சு. அப்புறம் மறுபடியும் ஏன் ஒன்பது மணிக்கு இருக்க மாதிரி வர சொல்றாங்கன்னு சொல்லிட்டு என்னன்னு கேளு மாமான்னு சொல்லி இவர் ஒரு விஷயம் கேட்டாருன்னா தெளிவா அந்த விஷயம் கேட்கவே மாட்டாரு. அப்படியே மேலோட்டமா விட்டுருவா. நான் தான் தெளிவா கேட்க சொல்லுவேன். அப்புறம் கேட்கல, அப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, ஆஹ் தேட்டர்ல வந்து ரிலீஸ் பண்ண, அதாவது வந்துட்டு இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு shorts short film மாதிரி தான்.
ஒரு short film short film
ஆஹ் அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தேட்டர்ல வந்து
ஏன்னா என்ன எதிர்பார்க்கல. ஆக்சுவலா வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம்னா எதுல இருக்கும், ஒரு யூடியூப் சேனல்ல இருக்கும், இல்லை எதுலயாவது வந்து டெலிகாஸ்ட் பண்ணி காமிப்பாங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி சாதாரணமாக தான் இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனா நான் நடிச்சிருக்கேன் ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல. அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ப- பெரிய பிக் ஸ்க்ரீன், அதுவும் நம்ம ஏரியால எஸ்விஆர் தேட்டருங்கிறது வந்து ரொம்ப பெரிய தேட்டர். நாங்கள் படத்துக்கு இங்கிருந்து யாரும் போகாத இடம், அந்த தேட்டருக்கு யாரும் போகாம இருந்திருக்க மாட்டோம். அவ்வளோ பெரிய தேட்டர். எங்க ஊருக்கே ரொம்ப பெருமையா இருக்கும். பக்கத்துல எங்க தாராபுரத்துல வந்து எஸ்விஆர் தேட்டர் இருக்கிறது. அங்க வந்து ஒரு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி அந்த கார்த்தி ப்ரோ வந்து, டைரக்டர் கார்த்தி ப்ரோ வந்து பர்மிஷன் வாங்கி ஓனர்கிட்ட எங்களுக்கு கரெக்டா எங்க ப- அந்த ஞாயிற்றுக்கிழமை திடீர்னு நே- ஆயிட்டு அதுக்கு முன்னாடி நைட் ஃபோன் பண்ணி, ப்ரோ பர்மிஷன் கிடைச்சிருச்சு ப்ரோ, வாங்க தேட்டர்ல ரிலீஸ் படம் ஓடும், ரிலீஸ் பண்றோம், நீங்க ஃபேமிலியோட எல்லாரும் வந்துருங்க, கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் கூப்பிட்டு சொல்லவும் திடீர்னு நான் வந்துட்டு சொன்னேன், சரி வா போகலாம் அப்படின்னு. ஏன்னா டக்குன்னு காலங்காலத்துல நேரமே, ஏன்னா எட்டரை மணிக்கும் போது அங்க வர சொல்லிட்டாரு காலையில. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் அது கரெக்டாக நோம்பி டைமுக்கு முன்னாடி நாளா, அதனால வந்து சரி நான் இரு சார் நான் போய் பார்த்துட்டு கூட வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் விட்டுட்டு போயிட்டேன். அதுதான்
அப்பவும் எனக்கு நம்பிக்கை இல்லை. சும்மா நீங்க வந்து வண்டி எடுத்துட்டு போய் சும்மா வேஸ்ட் பண்ணாத மாமா, டைம் வேஸ்ட் பண்ணாத, விட்டுரு, நீ வரமாட்ட. அவ-, அவரா வந்து லிங்க் அனுப்புவாரு, அதுல பாத்துக்கலாம், ஏன்னா ஷேர் ஆகும்ல, அப்படி பாத்துக்கலாம்னு. அப்பவும் நான் உண்மையாலுமே சொல்றேன், இவரை வந்து நான் கிண்டல் தான் பண்ணினேன். ஆனா வந்துட்டு பாத்தீங்கன்னா இவர் போனாரு, போயிட்டு வந்துட்டு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணல, நான், நான் ஃபோன் பண்றேன், என்ன பண்றாரு, பொய் சொல்லிட்டு போயிட்டாரோ என்னவோன்னு இவருக்கு நான் ஃபோன் பண்றேன். இவர் என்ன பண்ணாரு, அந்த வீடியோ கால்ல வந்து காமிச்சார். அந்த மூ நான் தேட்டர்ல தான் இருக்கேன், அது ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால்ல வந்து எனக்கு வந்து காமிச்சாரு.
ஏன் நம்ப முடியல, ஷார்ட் பிலிமு அது தியேட்டர்ல, அது பெரிய ஸ்கிரீன்ல அப்படிங்கறது என்னால அன்னைக்கு வரைக்கும் அந்த படம் என்னோட ஸ்கிரீன் மூஞ்சி அதுல வர்ற வரைக்கும் என்னால நம்பவே முடியல. அவ்வளோ ஒரு அ- அ- இதாவே இருந்துச்சு, ஐயோ வருமா வராது அப்படின்னு ஒரு ஆசையாவே இருந்துச்சு, ஒரு ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்துச்சு.
வீடியோ கால்ல எல்லாம் வீடியோ கால்ல காமிச்சாரு. பட் இவரை நான் பாக்கல, ஆனா வந்து ஓடிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாம் காமிச்சாரு. நான் அப்பவும் சொல்லிதான் அனுப்பிச்சு விட்டேன். என்ன அப்படின்னா, மாமா மாமா வரையோ வரலையோ ஆஹ் இருந்தாலுமே வந்துட்டு நீ போ, நீ வந்து அங்க வந்துரு, அங்க வ-, அங்க போனது வந்தது, ஆஹ் அப்புறம் வந்துட்டு அத, அத வந்து ஒரு வீடியோவா எடுத்துட்டு வா மாமா ஆஹ் அப்படின்னு சொல்லி, என்னைக்கா சப்போஸ் நீ வந்துட்ட அப்படின்னா நம்மளுக்கு வந்து மக்களுக்கு வந்து நம்மளோட ஃபேமிலிஸ்க்கு வந்து சொல்றதுக்காகும் அப்படின்னு சொல்லி சரி வீடியோ எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இவர் வந்து எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணாரு, அஹ் சரோ வந்து முடிஞ்சு சரோ அப்படின்னு சொல்லி சொன்னாரா. சரி கிளம்பி பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு பயமா இருக்கு இவ்வளோ நேரம் வண்டியில தாட்டி வர்றதுக்கு, எங்க போனாலும் அதனாலதான் நான் கூடவே போயிடுறது. உண்மையாலுமே எனக்கு பயம் இவர் வண்டியில தனியா தாட்டி வர்றதுக்கு.
ஆஹ்
நீங்களே சொல்லுங்க, வண்டியில தாட்டி விடுறதுக்கு பயம் இருந்தா வண்டியில யாரு போகாம இருக்கா? அதாவதுங்க, வண்டியில நீங்க எப்படி வேணாலும் போங்க, சரியா? பார்த்து பத்திரமா மெதுவா சேஃப்டியா போங்க.
சேஃப்டியா. உம்
அதுதான், அதை தான் நம்ம சொல்ல முடியும்.
எனக்கு ஒரு பயம், எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் லைஃப் அப்படி ஆயிடுச்சு, இந்த லைஃப் ஏதாச்சும் ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாது அப்படிங்கிற உண்மையாலுமே எனக்கு அது பயம். அதனாலதான் வேற எதுல தப்பா யாரும் எடுத்துக்காதீங்க, இதை வந்து உம் யாரும் வந்து இதா பேசாதீங்க.
இல்ல ஒரு அட்வைஸா சொல்றோம், போங்க நல்லபடியா பத்திரமா பார்த்து போங்க. அது வந்து அதை வந்து சொல்ல வர்றேன்.
ஸ்பீடு கம்மியா போகணும் ஒரு, அதனால வந்துட்டு நான் கொஞ்சம் பயந்துக்குவேன், அதான் வேற எதுவும் கிடையாது. ஆஹ் இவர் வந்து அப்புறம் வந்து கிளம்பி எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு வீட்டுல அங்க நடந்ததெல்லாம் சொன்னாரு. அப்புறம் வந்து அந்த டீம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்களாமா. ஆஹ் சாப்பிட்றது வந்து எல்லாம் வாங்கி கொடுக்கறது வந்து எல்லாம்.
சாப்பாடு எல்லாமே வாங்கிட்டு நாங்க சாப்பிட்டு வந்துட்டோம் ப்ரோ அப்படிங்கிற, நீங்க ஏன் சாப்பிட்டு வந்தீங்க, நாங்க சாப்பிட டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லி எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட் காலையில இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த ஷூட்டிங் டைம்ல டின்னர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, அதுவும் நான் மிஸ் பண்ணிட்டேன், சாப்பிட்டு போயிட்டேன் நான்.
அப்போ வந்து இவர் சாப்பிட்டு போயிட்டாரு.
அதே மாதிரி ரிலீஸ் அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தேட்டர் எல்லாம் உள்ள போற எல்லாத்துக்கும் பாப்கார்ன் கொடுத்து மொத்தமா கிட்டத்தட்ட ஒரு ஆஹ் நூறு பேர்த்துக்கிட்ட வந்துட்டோம். எல்லாருமே ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், லேடிஸ், குழந்தை எல்லாருமே வந்து பார்த்தாங்க.
உள்ள நான் நம்பவே இல்ல, இவ்வளவு பேர் வந்துட்டாங்களா. நான் நினைச்சேன் இவங்க டீம் மட்டும் தான் போவாங்க பாக்குறதுக்கு அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்து ஆஹ் இவர் வந்து வீடியோ எடுத்த வீடியோ எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து நான் ஒவ்வொன்னா பார்க்கையில அவ்வளோ பேரு, அத்தனை பேரு, ஃபேமிலிஸ்ல இருந்து குழந்தை குட்டியில இருந்து அவன் நம்மள அப்பா அம்மா தா ஐயன் ஆத்தா அவங்க மாதிரி எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாருமே அந்த அதை பாக்குறதுக்கு வந்து உட்காந்து எந்திரிச்சு போறது முதற்கொண்டு அந்த வீடியோல காமிக்கிறப்போ ஐயோ இவ்வளோ பேர் வந்திருக்காங்களா அப்படின்னு வந்து எனக்கு ஒரு ஆச்சரியமாவும் போச்சு. அப்புறம் அது இல்லாம இவர் ஸ்கிரீன்ல வந்ததெல்லாம் காமிச்சாரு, ரொம்ப சந்தோஷம். அதாவது நம்ம ஸ்கிரீன்ல வந்து முக்கியமா ஹீரோ அந்த மாதிரி கதாபாத்திரத்துல வரலைனாலும் ஒரு வில்லன் ஒரு காமெடியனா வர்றது வந்து அது ஒரு பெரிய விஷயம் தான்.
எனக்கு அந்த மாதிரி தாங்க ரொம்ப பிடிக்கும்.
அந்த மாதிரிதான் இவருக்கு அது ஒரு ரோல் கிடைச்சது.
ஆமா
ஸோ வந்து வந்தாரு. பட் என்னால டப்பிங் கூப்பிட்றப்போ போக முடியல. அப்போ இவர் கரெக்டா வண்டிக்கு வாடகைக்கு போயிட்டாரு அந்த சமயம்.
ஆமா, டப்பிங் டைம்ல போக முடியல.
ஆஹ் அதனால போக முடியல. டப்பிங் மட்டும் வேற வாய்ஸ் கொடுத்துட்டாங்க. ஆனா டப்பிங் இவர் வாய்ஸ் கொடுத்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். பட் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் பார்த்தேன், ஃபுல்லாவே பார்க்கல. ஏன்னா இவர் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் தான் எடுத்துட்டு வந்திருந்தாரு. நான் இன்னும் ஃபுல்லாவே மெயினா இவர் வர்றது மட்டும் தான் எடுத்திருந்தாரு.
நான் வர்றது மட்டும் தான் மெயினா எடுத்தேன்.
இன்னும் என்ன இன்னும் அது அந்த முப்பத்தஞ்சு நிமிஷங்கிறத நான் இன்னும் இப்போ வரைக்கும் ஃபுல்லாவே பார்க்கல. அதுவே எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்.
இல்ல நான் அந்த படம் நான் சொல்லிடுறேன், முப்பத்தஞ்சு நிமிஷத்துல நான் வந்து நான் மெயின் கேரக்டரா இல்லைனாலும் நான் வந்து ஸ்க்ரீன்ல வந்திருக்கேன். நான் நடிச்சது வந்து ஒரு தியேட்டர் ரிலீஸ் ஆயிருக்கு, படம் பார்த்துருக்கேன். செல்லுலயே என் வீடியோ பார்த்ததும் பெரிய தியேட்டர்ல வந்து என்னோட இதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப, நான் எப்படி நடிச்சேங்கிறது நானே நான் பார்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி நடிச்சிருக்கேன், ஸோ நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன், நான் இனிமேல் எதாவது சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. சின்ன கேரக்டர்ல ஒரு ரெண்டு செகண்ட், மூணு செகண்ட், நாலு செகண்ட், ஒரு பத்து செகண்ட்குள்ள வந்தாலும் நடிப்பு நடிப்பு தான். எனக்கு அந்த நடிப்புல அந்த வீடியோல வந்தது, ஸ்க்ரீன்ல வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. நான் வந்து கண்ணு கலங்க, அதாவது எனக்கு ஃபீலிங் ஆக்சுவலா அதிகமாக வராது, ரொம்ப ஃபீல் பண்ணலாம் எனக்கு தெரியாது.
கண்ணு கலங்குது.
ஆனால் ரொம்ப சந்தோஷம், எக்ஸ்ட்ரீம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நடிக்க பிடிக்கும். ஏதாவது ஒரு நடிக்கலாம், அதாவது சும்மாவே நடிச்சுக்கிட்டே இருப்பேன், விளையாட்டா நடிப்பேன். யாருக்கும் எதுவுமே பிடிக்காது. நம்ம படிக்க நம்ம பண்றது யாருக்கு பிடிக்க போகுது? என் ஒய்ஃபுக்கே பிடிக்காது. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரவங்க எல்லாரும் பார்ப்பாங்க, இவன் என்னடா லூஸ் மாதிரி அது இது பண்ணிட்டு இருக்கான். மேக்சிமம் வந்து ஒரு வீட்டில் ஒரு ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு பையன் ஒரு புள்ள யாராவது ஒருத்தர் நடிப்பாங்க. சினிமா இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவங்க பண்றது மற்றவங்களுக்கு வந்து ஒரு சிரிப்பாக தான் இருக்கும், ஒரு கேளிக்கையாக தான் இருக்கும், வேடிக்கையாக தான் இருக்கும். என்ன பண்ணிட போற, சும்மா விளையாட்டு பண்ணிட்டு இருக்கான், இவெல்லாம் உருப்பட மாட்டான், டைம் வேஸ்ட், இவனோட வாழ்க்கையே வேஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. அப்படிதான் என்னையும் நினைச்சிருக்காங்க எங்க எல்லாருமே. ஆனா நான் வந்து என்னோட இல்ல என்ன நீங்க நினைச்சாலும் ஓகே, என்னுடைய எண்ணம் அதுதான். இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியாலயோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி, சினி இண்டஸ்ட்ரியிலயோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு இதுல போகணும், நம்ம இதுவும் தெரியணும், நடிக்கணும் அப்படிங்கறது எனக்கு ரொம்ப சின்ன வயசுல இருந்தே ஆசை. யாரோ ஒருத்தர் சொல்லி எனக்கு அந்த ஆசை வரல, எனக்குள்ளேயே தானா தோணுன ஆசை. ஸோ அதை வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு நாள் நடக்குங்கிறது நம்பிக்கை இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னைக்கா ஒரு நம்பிக்கை இழக்காம நான் அந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆறுதல் இருக்கு. அதை நான் சரோட்ட சொல்லுவேன், சரோ வேணாம்பா. அப்புறம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல சரின்ட்டுருவா. ஏன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், வேண்டாங்கிற மாதிரி என்னை வற்புறுத்த மாட்டேன். சரி உன் விருப்பம், போய் பண்ணு, என்னமோ பண்ணு, நல்லா இருந்தீங்கன்னா சரி அப்படிங்கிற மாதிரி. இவளோட பிளஸ்ஸிங் எனக்கு மெயினா வேணும். அதுதான் எனக்கு கூட இருக்கிற என் பார்ட்னரோட பிளஸ்ஸிங் வேணும், அதுதான் எனக்கு முக்கியம்.
<laughs> ஆமாங்க. ஆனா வந்து திடீர்னு வந்து ஒரு ஸ்கிரீன்ல, ஆனா வந்து ஸ்கிரீன்ல இவரு அவர் ஷர்ட் வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன் அவர் தான். ஏன்னா ஸ்கிரீன்ல வந்து அவர் வந்து இது கட்டியிருப்பாரு, என்ன மாமா கர்ச்சிப் கட்டியிருப்பாரு.
ஆமா, அது ஏன்னா ஒரு நான் சொல்லிடுறேன், அது ஒரு நெகட்டிவ் ரோல் எல்லாமே.
ஆமா, அது நான் வந்து அந்த வீடியோ கிளிப் வந்து இதுல ஆட் பண்றேன், கண்டிப்பா பாருங்க. இவர் வருவாரு அந்த ஸ்கிரீன்ல எல்லாம் இவர் வர்றதை நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்க. ஃபுல்லா ஃபுல்லா வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்போ அது அந்த லிங்கை நான் வைக்கிறேன், நீங்க வந்து ஃபுல்லா போய் பாருங்க. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் இருக்கு, நான் வந்து இந்த வீடியோ கூட வந்து ஆட் பண்றேன், பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. தம்பிங்க கூட வந்துட்டு அம்மா அப்பாவை பாருங்கம்மான்னு கூட சொன்னானுங்க. அதுல என்னன்னா அவரு கரெக்டா அந்த அன்னைக்கு முந்தின நாள் தான் ஷேவ் பண்ணிட்டு போயிருந்தாரு, ஃபுல்லா வலிச்சிருந்தாரு. இது கூட ஓரளவுக்கு இவர் தான் நல்லா கெஸ் பண்ணிருக்கலாம், அது கொஞ்சம் வலிச்சுலாம் இருந்திருந்தாரு. பாக்கையில நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க, சில பேர் கெஸ் பண்ணிருவீங்க. ஆனா வந்து இந்த படம் வந்து தியேட்டர்ல நிறைய பேர் பார்த்த நிறைய பேர் வந்து இவர் தான் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆமா,
இவர் வந்து கார்த்தி ப்ரோ, கார்த்தி சரோ, இவங்க இவங்க இதுல இருக்காங்களா அப்படிங்கிற வந்து நிறைய பேர் வந்து இந்த படம் எடுத்தாங்க பாத்தீங்களா. அந்த ப்ரோ கிட்ட வந்து காலையில கூட பேசினார், ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தான் இருந்தாங்களா.
டைரக்டர் கார்த்தி அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆமா,
ரொம்ப சந்தோஷம். அந்த அளவுக்கு வந்து ஆஹ் மக்களோட ஆஹ் மனசுலயும் சரி, அவங்கள முகத்துல அவங்களோட நெஞ்சத்திலயும் நாங்க வந்து பதிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம். எங்களை வந்து இந்த அளவுக்கு வெளிக்கொண்டு வந்தது தமிழா தமிழா ஷோ தான். அவங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு நன்றி கடனா நாங்க இருப்போம். தமிழா தமிழா ஷோ இல்லைன்னா நாங்க வந்து வெளியே வந்திருக்க மாட்டோம். இப்போ ஏதோ ஒரு முறையில வந்து ஒரு வீடியோ போட்டுட்டு நாங்களும் ஒரு கப்பிள்ஸ் மாதிரி தான் நாங்க இருந்திருப்போம். பட் வந்து அதெல்லாம் மீறி எங்க லைஃப்ல வர எல்லா பிரச்சனைகளையும் மீறி நாங்க வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா எல்லாமே உங்களோட ஆசீர்வாதமும் சரி, உங்களோட வாழ்த்து, உங்களோட வாழ் எல்லாமே நீங்க தான் வச்சுக்கோங்களேன்.
வாழ்த்துக்கள் எல்லாமே
அந்த அளவுக்கு வந்துட்டு எங்களுக்கு வந்து
சப்போர்ட் பண்ணணும். நீங்க என்னைக்கு சப்போர்ட் பண்ணணும், கார்த்தி சரோவுக்கு என்னைக்கு சப்போர்ட் பண்ணணும், அந்த சப்போர்ட்டே போதும் எங்களுக்கு. நாங்க பெரிய இதுல காசு சம்பாரிச்சு கோட்டை கிட்டையெல்லாம் கட்ட போறது இல்லை. உங்க மனசுல நாங்க பதிஞ்சு கார்த்தி சராங்கிற ஒரு கோட்டையை கட்டிட்டா போதும் எங்களுக்கு. அதுதான் எங்களோட மெயின். வேற எதுவும் பெருசாலாம் பிக் ட்ரீம் எல்லாம் இல்லை எங்களுக்கு. இது ஒரு அடித்தளம், இது ஒரு முதல் படிங்கிற மாதிரி நாங்க ஒவ்வொரு விஷயமா பண்றோம். ஸோ எங்களுடைய வேலைகள்லையும் இது, அஹ், போக இந்த நடுவுலையும் இந்த சின்ன சின்ன கேப்ல இந்த மாதிரிலாம் வீடியோஸ் போடுறோம், பண்றோம், வீடியோஸ் எடுக்கிறோம், பண்றோம். நிறைய ஃபினான்ஷியல் பிரச்சனை எல்லாத்துக்கும் இருக்கு, எங்களுக்கும் இருக்கு. ஸோ எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நம்ம ஃபேஸ் பண்ணித்தானே ஆகணும். அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் அவர் ரெண்டு மூணு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு.
அவர் ஃபர்ஸ்ட் படம், ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் அவருக்கு
ஆனா அவரோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் தியேட்டர்ல வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். இந்த ஷார்ட் ஃபிலிமோட பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோர்.
ரோர் கர்ஜனை.
ரோர்னா கர்ஜனை, சிங்கம் புலி கர்ஜிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நல்லா இருக்கும். சூப்பரான ஸ்டோரி. அவரு நல்ல அவர் ஒரு ஃபியூச்சர், நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு அந்த டைரக்டர் கார்த்தி ப்ரோக்கு. ஸோ கண்டிப்பா அவர் வந்து சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுத்து அவர் ஒரு பெரிய மூவி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எங்களுடைய கண்டிப்பா எங்களுடைய வாழ்த்துக்கள் நாங்க சொல்லிக்கிறோம்.
நம்மளோட ஃபேமிலிஸ் நீங்க வந்து கண்டிப்பா அவங்க அவரோட முயற்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
சப்போர்ட் பண்ணணும்.
கொஞ்சம் கிளிப்பை நாங்கள் வந்து ஆட் பண்றோம் எடுத்ததெல்லாம். அப்புறம் வந்து ஃபுல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் லிங்க்கை வந்து நாங்கள் வந்து எங்களோட கம்யூனிட்டி போஸ்டர்ல நாங்கள் போடுறோம்.
லிங்க் அனுப்பிச்சு
கண்டிப்பா பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
பாருங்க,
ஏன்னா இந்த மாதிரி வளர்ந்து வரவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி நம்ம கொடுக்கணும். நம்ம சப்போர்ட் இல்லாம அவங்களால வளர்ந்து வர முடியாது, உங்களுக்கே தெரியும். ஸோ வந்து எங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம ஃபேமிலிஸ் வந்து உங்களோட சப்போர்ட் வந்து அவங்களுக்கு கொடுங்க.
கொடுங்க.
மிகப்பெரிய சர்ப்ரைஸ் அப்படிங்கறது ஒரு பெரிய விஷயங்கிறது இதுதான் எங்களுக்கு.
ஒரு விஷயம், பெரிய விஷயம் நடந்த மாதிரி தான் இருக்கு எங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா வந்து வந்தது. ஆஹ் மாமா வந்து எல்லாரும் வந்து வாழ்த்துங்கள். அவர் வந்து சக்சஸ் ஆகி வரணும்.
நான் இப்போ வரைக்கும் சொல்றேன், ரொம்ப நல்லா நடிப்பேன்லாம் இல்லை, ஆனா நான் நடிச்சது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்கிற மட்டும் அது எனக்கு மனசு திருப்தியா இருக்கு. என்னுடைய கேரக்டரா நான் அப்படியே நடி
எங் ரியாலிட்டி இதுதாங்க. பொய் சொல்றதுக்காகலாம் நாங்க சொல்ல மாட்டோம். ரியாலிட்டி இதை மனசுல என்ன தோணுதோ அதைத்தான் நாங்க பேசுறோம். ஆஹ் சில பொய்யா பேசி பொய்யா அவங்கள நம்ப வைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அந்த அது எங்களுக்கு வரவே வராது. உண்மையா உண்மை, பொய்யா பொய்யா, அவங்க அப்படியா அப்படியா பேச அவங்க கூட பேசக்கூடாதா பேசக்கூடாதா, அவங்க அப்படியே ஆயிப்போச்சு நம்ம ஏன் அப்படிங்கிற மாதிரிதான் நாங்க போயிருவோம் தவிர வந்துட்டு அந்த ஒரு பொய்யான விஷயத்தெல்லாம் நாங்க வந்து பேச மாட்டோம். எங்களுக்கு அதை வராது.
கசாமுசான்னு நடிக்க தெரியாதுங்க வாழ்க்கையில. என் என்ன இருக்குதோ அதை அப்படியே சொல்லிடுவோம், அவ்வளவுதான்.
ரியல் எங்களுக்கு வர மாட்டேங்குது. அது ஏன்னே எங்களுக்கு தெரியாது.
அது மட்டும்தான் எங்களுடைய பிராக்டிக்கலான லைஃப்ல நடந்துட்டு இருக்கு. சொன்ன விஷயம் சில விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பெண்டிங் இருக்கு. கடவுளே ஏதோ ஒரு பார்த்தெல்லாம் சரி பண்ணி விடு, சரி பண்ணிவிட்டா வாழ்க்கை ஓரளவுக்கு செட்டில் ஆயிரும் எல்லாத்துக்கும். அப்புறம் எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க, ரொம்ப சேஃபா இருங்க. அதை நான் சொல்லலாம்னு நினைச்சேன், தோணுச்சு.
இதுல ஒரு விஷயம் வந்து வண்டி ஓட்டுறப்போ எல்லாம் சேஃபா ஓட்டிட்டு போயிட்டு ஓட்டிட்டு வாங்க.
ஸோ வாங்க.
ஹெல்மெட் யூஸ் பண்ணுங்க. ரொம்ப ஸ்பீட்ல போக வேண்டாம்.
ஆமா,
ஆஹ் உயிருங்கிறது வந்து கடவுள் கொடுத்தது. அது வந்து நம்ம ஒரு தடவை தான் நம்ம இந்த பூமியிலே வாழ போறோம். மறுபடியும் வந்து நம்ம பிறக்க போறது கிடையாது. இறந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மறுபிறவி கிடையாது.
இறந்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ அவங்களோட ஃபேமிலிஸ் இருக்கு, ஒய்ஃப் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, அவங்கள நடுவே ஒரு குடும்பமே இருக்கும்.
எல்லாத்தையும் நம்ம
அவங்க தான் அந்த குடும்பத்தை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இது எல்லாமே இருக்கும். ஸோ வந்து சில சில விஷயங்கள் வந்து நடக்கிறப்போ நம்ம வந்து அதெல்லாம் வந்து புரிஞ்சு நம்ம அந்த மாதிரி நடந்துக்கணும். ஏன்னா வந்து சில விஷயங்கள் அந்த மாதிரி தான் நடக்குது, உங்களுக்கே தெரியும். ஸோ வந்து நம்ம சேஃபா இருந்துக்கணும்.
நம்மளை நம்ம சேஃபா பத்திரமா வச்சுக்கங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் சேஃபா இருப்பாங்க. கரெக்டா இருக்கணும் வாழ்க்கையில. எங்களுக்கு இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ பார்த்து சேஃபா இருங்க. ஓகே பிரதர், இது வரைக்கும் வீடியோ பார்த்தது நன்றிகள் சொந்தங்களே. எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. என்னுடைய லிங்க், அந்த வீடியோ லிங்க், படம் வந்த லிங்க், ஷார்ட் ஃபிலிம் உங்களுக்கு வரும். நான் சீக்கிரம் போடுறோம், அது சீக்கிரம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இதோ அதில் இருக்கார், இந்த இடத்துல இருக்கார், இந்த இடத்துல இருப்பாரு.
இதில் இருக்கேன் நான். உங்களுக்கு நாங்கள் கிளிப் வந்து ஃபோட்டோஸில் இடையில இடையில வீடியோவில் காமிக்கிறோம் பாருங்க.
போட்டோ போட்டுறோம். அப்புறம் வந்து கிட்டத்தட்ட எத்தனை கேங்கு மொத்தம்? ஆறு ஏழு பேர் இருக்கீங்களா?
ஆமாம், எல்லாமே ஒரு கேங் ஃபார்ம் பெரிய.
கேங் ஃபார்ம்.
சரி, உங்களுக்கு அது லிங்க்ல பாருங்களேன், அப்பதான் உங்களுக்கு பிடிக்கும். ஓகே, இந்த வீடியோ.
நான் இன்னும் அதை ஃபுல்லாவே பார்க்கல.
ஆமா,
இதான் பாருங்க, இந்த தேட்டர்ல பாத்தீங்கன்னா எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் எந்திரிச்சு போறது எல்லாமே நான் வந்து இதுல ஆட் பண்ணி வரேன்.
எந்திரிச்சு பாருங்க பாருங்க.
கண்டிப்பா பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மாமாவோட ஷார்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ நாங்க வந்துட்டு லிங்க் வைக்கிறோம், கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இது வந்து முதல் முறையா வந்து வந்திருக்கு, அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். எல்லாம் வந்து எங்க அப்பா முருகனோட ஆசீர்வாதத்தோட தான்.
ஆமா,
நான் முருகனை கைவிடாம வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு முருகனை நினைச்சு ஒவ்வொரு விஷயமும் நான் பண்றேன். ஆஹ் எங்களுக்கு வந்து கஷ்டங்களை கொடுத்தாலும் அதை வந்து எங்களுக்கு வந்து ஒரு வெற்றியா கொடுப்பாருன்னு நினைச்சு நாங்க வந்து ஆஹ் இந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஆஹ் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம்.
சரி,
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கிறோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.